தமிழ்நாட்டின் தென்பகுதி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக காணப்பட்டது. இப்பகுதிகளில் பல இடங்களில் கனமழை பதிவாகியிருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி, இராமநாதபுரம், நாகப்பட்டினம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் அதிகளவு மழை பதிவாகி கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் வாழ்க்கையை பாதித்துள்ளது. நேற்று காலை எட்டு மணிக்கு வரை பதிவு செய்யப்பட்ட மழை அளவுகளின்படி திருநெல்வேலியில் உள்ள நாலுமுக்கு பகுதியில் பதினேழு சென்டிமீட்டர், ஊத்து மற்றும் கோடியக்கரை பகுதிகளில் தலா பதினைந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியது. திருப்பூண்டி, திருக்குவளை மற்றும் வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை கொட்டித் தீர்ந்தது. இது மட்டுமல்லாது காடலாடி, குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஐந்து சென்டிமீட்டர் முதல் பத்து சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகியுள்ளது. இதனால் இந்த இடங்களில் உள்ள குடிமக்கள் மற்றும் விவசாயிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். வானிலை ஆய்வுகள் தென் தமிழ்நாட்டில் குறைந்த அளவிலான காற்றழுத்தம் நிலவி வருவதால் மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இருபத்தோராம் தேதியன்று தென் அந்தமான் கடல் பகுதியில் மேல்மண்டல சுழற்சி உருவாக வாய்ப்பு உள்ளது. இதனால் இதுவரை தெற்கு மாவட்டங்களில் இருந்த மழை வடக்கு மாவட்டங்களுக்கும் செல்லலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்கள் நீரால் சூழப்பட்டு சேதமடைந்துள்ளன. கடலோர பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கியதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறைகள் தற்காலிக முகாம்களை அமைத்து மக்களுக்கு உதவி வழங்கி வருகின்றன. கடலோர கிராமங்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கீழ்நிலை அணைகள் மற்றும் ஏரிகளில் தண்ணீர் முழுக்கவிந்ததால் அந்த பகுதிகளில் பரவலான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தென் தமிழ்நாட்டில் மழை வெள்ளத்தால் மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டாலும் மழைதான் விவசாயத்திற்கும் நீர்நிலைகளுக்கும் பெரும் ஆதாரமாக இருக்கிறது. எனவே மழையை பொறுத்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து வெள்ளத்தால் பாதிக்கப்படாமல் கண்காணிப்பு மற்றும் துரித உதவிகள் வழங்கப்பட வேண்டும். மழை தொடரும் என வானிலைத்துறை எச்சரிக்கை விடுத்திருப்பதால் மக்கள் விழிப்புடன் இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது.